வந்து தமிழ் சங்கம் வளர்த்த இடம் மதுரை.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது.
உண்மைதானே?
ஆமா.
ஒரு சமயம் பாருங்க, அத்தனை புலவர்களும் மன்னனுடைய சபை, பாண்டியனுடைய சபைக்கு வந்திருந்தாங்க.
சரி,
வந்திருக்கும் போது இந்த பாண்டிய மன்னன் ஒரு கேள்வி எழுப்புனான்.
என்ன கேள்வி?
என் கையில ஒரு எலுமிச்சங்கனி இருக்கு, இந்த எலுமிச்சங்கனியை தூக்கி நான் மேலே போடுவேன், அந்த எலுமிச்சங்கனி கீழே விழுறதுக்கு முன்னாடி ராமாயணத்தை தொடங்கி முடிக்கணும்னாரு.
சரி சரி, அது முடிக்க முடியுமா?
அவ்வளோ பேரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது எப்படி முடியும்?
பத்து நாள் ஆனாலும் ராமாயணம் பாடி தீராது, ஒரு நிமிஷத்துல ராமாயணத்தை முடியுங்காரு, நடக்குமா?
தீராத, நடக்காது, நடக்காது.
இந்த ராமாயணத்தை எழுதி கொண்டிருந்த கவி சக்கரவர்த்தி கம்ம நாட்டாழ்வாரும் அந்த புலவர் சபைக்கு வந்திருந்தார்.
அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்றாரு?
ஐயா பாண்டியமன்னா, நீ சொன்ன இந்த பரீட்சைக்கு நான் கட்டுப்படுறேன்.
என்ன உங்களால் இவரால் எப்படி முடிக்க முடியும்?
எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அதானே, அவரு எழுதிக்கிட்டே இருக்காரு, அவருனே முடிக்கல, அவரு கதையை முடிச்சிருவேங்கார.
அவர் தானே எழுத போய் செய்தாரு. சரி, உங்களால முடிக்க முடியும்.
ஆமா, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
யார் அங்கே?
மண்ணை, அதாவது எலுமிச்சம்பழத்தை எடுத்து பாண்டிய மன்னன் அப்படி மேல போட்டான்.
சரி
ராமன் பிறந்தான் அப்படின்னாரு.
சரி,
எலுமிச்சம்பழம் கீழே விழும்போது ராவணன் செத்தான்னாரு.
பாரு.
ராமாயணத்தை முடிச்சிட்டாரு.
ஆமா, ராமன் பிறப்பு தான் ராமாயணத்துல முதல்.
ஆமா, ராவணன் சாகுறது தான் ராமாயணத்துல அர்த்தம்.
சரியா முடிச்சிட்டாரே.
மேலே போடும்போது ராமன் பிறந்தானாரு, கீழே விழும்போது ராவணன் செத்தானாரு.
சரி,
அதோட அவன் கேள்வி கேட்கறத விட்டுட்டான்.
அன்னையிலேருந்து அந்த கேள்வி கிழக்கு பழக்கமே இல்லை.
ஆமா, அப்படிப்பட்ட மன்னனாகும் அவரு.
சரி,
அம்மா, நீ மனக்கவலை கொள்ளாதே என்று மங்கை நல்லாள் முத்தாய் வெண்கொடிய மனம் தேற்றி அழைத்து வருகிறார்கள்.
ஆமையா. சரி,
நேர வந்தா மதுரையிலே வந்து தீர்த்தமான ஆடி மாற்றுடுத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அந்த அம்மா தபஸ் இருந்தாங்க.
அம்மா. சரி, அப்படி அடேங்கப்பா.
அம்மா மீனாட்சி அம்மா, இந்த மீனாட்சி அம்மனுக்கு ஒரு பேர் உண்டு, கயல் விழியாள்.
தாயி என்ன பேரு? கயல் விழியாள்னா என்ன பொருள்?
அப்படின்னா பொருள் என்ன தெரியுமா? கயல் என்றால் மீன், விழி என்றால் கண், மீன் போன்ற கண்ணுடையாள்.
சரி, கண். அடேங்கப்பா.
நீ மீனாட்சி அம்மனுடைய உருவச்சிலையை கூர்மையா பார்த்தேன்னு தெரியும்.
சரி,
அந்த உருவச்சிலையிலே அந்த கண்ணுக்கு இம இருக்காது.
ஏன் அந்த கண்ணுக்கு என்ன இருக்கா தெரியுமா?
ஏன்னா
அதாவது எத்தனை கடவுள்கள் கடவுள்கள் இருந்தாலும் கண் மூடாமல் திறந்து பார்த்து கொண்டிருப்பவள் மட்டும்தான் மதுரை மீனாட்சி அம்மன். ஏன்னா அந்த இமை கிடையாது கண்களுக்கு. இப்ப மீனை பார்த்தீங்கன்னு சொன்னா மீனுக்கும் இமை கிடையாது. ஓஹோ.
அப்படியா?
ஆமா, செத்த மீனும் கண்ணை திறந்து வச்சுட்டு தான் இருக்கும்.
மீனுக்கு எம கிடையாதா? கரெக்டா சொன்னீங்க. அப்ப எம இருந்தா டமக்குன்னு மூடிடும்லாம்.
அப்படிதான் முடனு மூடிடும்ல.
கரெக்டா சொன்னீங்க.
அதை போன்ற அந்த தாயானவளுக்கு கண்களுக்கு இமை கிடையாது.
சரி.
ஓ, அதனால்தான் மீன் போன்ற கண்ணுடையாள்.
அந்த மீனாட்சி அம்மனுடைய சன்னிதானத்தில் வருகிறாள்.
இவள் மனக்கவலையெல்லாம் சொல்லி முத்தாயம்மை தவசிருக்க மதலை இல்லாத காரணத்தான் மனக்கவலையோடு இருங்க.
சரி, அம்மா.
சரி.
வருகின்றாள் ஒரு மலம் குரத்தி பெண்குடியாள்.
சரி,
ஒரு குர, அதாவது குறி சொல்லக்கூடிய ஒரு குரத்தி அம்மா வர்றான்.
அம்மா குரத்தி வருகிறா.
வந்து என்ன சொல்கிறாள்?
என்ன என்னம்மா சொல்கிறா?
குரத்தியும் வந்தபோது குறியது துலங்குதென்று மரத்தி முத்தாயி தன்னை வரவழைத்து அருகே வைத்து
சரி, வைத்து
திறத்துடன் கைபிடித்து செவ்வாய் இருத்தி கொண்டு அறப்பில் இல்லாதவளுக்கு முன்னே அவள் குறி சொல்லலுற்றாளே.
சரி சரி. ஏ ஆ
எம்மா, இங்க யாருக்காவது குறி சொல்லணுமா தாயி?
அம்மா, மன கவலையோடு இருக்கிறது எங்க முத்தாயி மட்டும்தான்.
என்ன என்ன முட்டாயி? சவு முட்டாயா பஞ்சு முட்டாயா?
ஏ குரத்தி, முட்டாயி இல்ல பிள்ளை, முத்தாயி.
ஆ அடியாது பேராது.
ஆ முத்தாயி அம்மா இருக்கிற மன கவலையோடு இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு தான் குறி சொல்லணும்.
ஆக இந்த பிள்ளை இந்த பிள்ளைக்கு சொல்லணும்.
ஆமா,
கவலைப்படாங்க, எல்லாரும் முத உட்காருங்க.
ஆ எல்லாம் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடலன்னா இந்த பிள்ளை சாப்பிட்டுச்சா?
அந்த பிள்ளை சாப்பிடல.
தேனும் தினைமாவும் தர்றேன், முத வயிறார முத சாப்பிடு.
வேண்டாம்மா,
ஏமா வேண்டாம்?
வேண்டாம்,
ஏன் ஏன் வேண்டாம் உனக்கு?
எனக்கு பசிக்கல.
உனக்கு பசிக்கல அப்படி சொல்லக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாதுமா.
ஆமா முதல்ல சாப் ஆமா முதல்ல நீ சாப்பிடு, இனி சாப்பிடுன்னு சொல்லி தேனும் திரிமாவும் கைதனில் கொடுத்தாள்.
அப்பதான் நான் சொல்றது உனக்கு கேட்கும். இல்லைன்னா அப்படி கொயங்கன்னு கேட்கும். சந்தோஷமா சாப்பிட்டியா?
ஆமாம்மா.
எப்படி நான் சொல்லவா உனக்கு?
சொல்லுதாயி,
சொல்கிறாள் இந்த மலங்குரத்தி.
என்ன சொல்லுகிறாள்?
உத்த நல்ல குறிமுகத்தில் உதித்த குறியெல்லாம்
ஏ உற்ற நல்ல குறிமுகத்தில் உரைத்த குறியல்
குறியெல்லாம்
உடையவரே வந்து நின்று உத்தமமாய் சொல்லும். சித்திரஞ்சேர் முத்தாயி செய்தி எல்லாம் கேளு,
நல்ல சித்திரஞ்சர் முத்தாயி செய்தி எல்லாம்
கேளு.
திரவியங்கள் கேட்கவில்லை. மதளைக்காக கேட்டா
அடி.
போடு அப்படி தூள் தூள். இத்தனை நாள் தவம் இருந்து மதலை இல்லை தாயே,
இத்தனை நாள் தவம் இருந்து மகள்
மதலை இல்லை தாயே,
இருந்தபதி அத்தனையோ சிறந்துரைக்க கேளு. சித்திரம் சேர் ஐயன் கோவில் சிறந்த தவம் இருந்தாய்,
சித்திரஞ்சேரையன் கோவில்
என் கோவில் சிறந்த தவம் செய்தால்
சிறந்த சொக்கநாதருக்கு நீ காணிக்கையோ இட்டா பக்தி பெற்ற மதுரை கோவில் சுத்தி நீயும் வந்தாயே.
பத்தி பெற்ற மதுரை கோவில்
சுற்றி நீயும் வந்தால்
சத்தியமாய் சொல்லுகிறேன் மதலை உண்டு தாயி. சங்கரனால் மகிழ்வதற்கு செந்தூர்பதி தன்னில்
நல்ல சங்கரனார் மகிழ்வதற்கு
செந்தூர்பதி தன்னில்
போனதுண்டால் ஆண்மதலை பெற்றெடுப்பாயம்மா. என் குறிதான் பொய்யாது உனக்கு பிள்ளை உண்டு தாயி.
அம்மா என் குறிதான் பொய்யாது, உனக்கு பிள்ளை உண்டு தாயே.
தாயே
சடையாமல் நடந்து செந்தூர் பதிதனிலே சென்று
அவள் சடையாமல் நடந்து சென்றோர் பதிய
பதிதனிலே சென்று
மங்கையரே தவசிருந்தால் மதலை பலன் உண்டு. குரத்தி குறி மெய்யானால் குறமகளே உனக்கு
குரத்தி கூறி மெய்யானால் குரம
ஆகுரமகளே உனக்கு
கொடுக்க முட்டை பொன் தருவேன் ஏந்திழையே நானோ. சொல்லி அந்த குரத்தியர்க்கு கணவனுசை கொடுத்து
சொல்லி அந்த குரத்தியர்க்கு
கணவரிசை கொடுத்து
குரத்தி சொன்ன படி நமக்கு மதலை அது உண்டு. கோடாமல் நயினாரை சேவித்து வர வேணும் என்றாளே.
லே ஆ
ஏக்கா
என்ன
அம்மா
ஏ முத்தாயம்மா வலது கைய நீட்டுதாயி.
வலது கையம்மா இந்த பாரு,
ஆமா ஆ ஏ அப்பா விரல் சம்முன்னு இருக்கு அப்படி நீட்டி வச்சுக்கிறோம்.
அவ்வளவு ரேகையும் அழுது அழுது அழிஞ்சு போச்சு.
ஆமா ரேகையெல்லாம் சியாஞ்சு போச்சம்மா.
ஆமா எம்மா,
எம்மாக்க பாரு, குழந்தை இல்லாத ஒரு குறை உனக்கு இருக்கு, உண்மைதானே?
ஆமா பிள்ளை இல்லாத உண்மைதாம்மா.
பொன் பணம் சொத்து சுகம் திரவியங்கள் எல்லாம் தந்த அந்த ஆண்டவன் உனக்கு பிள்ளை தரவில்லையே என்று மனச்சடவோடு வந்திருக்கிறாய்.
ஏகப்பட்ட மட்டும் கொடுத்திருக்கிற. ஆமா தாயி.
அந்த மாறுமுத்தாயி, நீ கோடான கோடி கோயில்கள் தவசிருந்தாலும் எந்த இடத்துக்கு நீ போகணுமோ அந்த இடத்துக்கு போனாதான் உனக்கு கிடைக்கும்.
என்னய்யா? சரி, பாத்தியா, இடத்து இடம் தெரியாம இருக்கிற நீ.
என்ன இத மாதிரி நயினாருடைய கோயில், அதாவது ஐயனாருடைய ஆலயத்துல தவசிருந்த
ஆமா,
சரி.
ஒரு பலன் இல்லை.
இல்ல, ஆமா ஆமா,
இப்ப மதுரைக்கு வந்திருக்க புத்திர சோகத்தால. ஆனால் நீ மனதிற்குள் வழி வழியாக வணங்கி வந்த தெய்வம் செந்தூர் வடிவேலவன் முருகப்பெருமான் அல்லவா?
பாத்தீங்களா?
கும்பிட்ட தெய்வத்தை மறந்துட்டியதாயி.
ஆ, அதானே உண்மைதானே.
எப்படி இப்போ மீனாட்சி அம்மனோட குழந்தை பாக்கியம் தரலாங்கும் போது முருகர் விட மாட்டார்.
முருகன் விட்டாலும் அவர் வியாழ விடாது, செருத்து பீக்குது.
என்னுடைய பக்தி எல்லாம் என்கிட்ட எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆமா ஆமா, உண்மைதானே.
ஒவ்வொருத்தர் ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் இப்போ இந்த ஆலயத்துல நிறைய சாமி இருக்கு.
இருந்தாலும் சரி,
எல்லாருக்கும் எல்லா சாமியும் பிடிக்கும்.
ஆ,
ஆனா நமக்கு நம்பிக்கையா ஏதாவது ஒரு தெய்வம் மனசுல வச்சிருப்பாங்க.
இஷ்டமா ஒரு தெய்வத்தை வச்சிருப்போம்ல,
இப்ப சிலவங்களை பார்த்தேன்னா பெரிய பலவேசக்காரரை தனக்கு குல தெய்வமா வச்சிருப்பான்.
ஆமா, நல்லா பிடிக்கும்.
ஆமா, சிலவங்களுக்கு சின்ன பலவேசத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் சின்னதா இருக்காருல்ல, அதனால அப்படின்னு பிடிக்கும்.
ஆ அவர் உருவம்
இப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய தன்மை உண்டு.
உண்டு இல்லை.
அதுபோல நீ விவரம் வந்த நாளையிலிருந்தே வணங்கி வந்த தெய்வம் செந்தூர் வடிவேலவன் முருகப்பெருமான்.
சரி, அந்த வற்றிவேடி வேலவன் தானே ஒரு வழி வழிபட்டிருக்கிற.
நீ அவர்கிட்ட இல்லாம போன இங்க வந்து நிக்க.
அதானே அதானே அதானே.
அப்படியானால் செந்தூர்வதி செல்வாயானால்
சரி,
சரி.
அப்படி
நீ சிறப்பாக மகனை வருவாய் என்று
ஆ முருகபெருமானிடத்துல போனா தான் உனக்கு குழந்தைக்கு வரம் உண்டு
முத்தாயம்மை சொல்கிறாள்.
என்று சொல்கிறார்.
குரத்தியம்மா, உன் குறிமையானால் உனக்கு கொடுக்க முட்ட பொன் தருவேன் தாயி.
அம்மா, நீ சொன்ன வாக்கு மட்டும் எனக்கு பலிக்கட்டும், உனக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு செல்வத்தையும் பொருளையும் வாரி வாரி கொடுப்பேன்.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு நயினாருடைய பாதம் சேவிக்க வேண்டும் என்று
அப்படி சரி,
சரி.
சேவித்து நயினார் பாதம் தரிசனம் காணவென்று ஆவித்து மகன் மேலாசை ஆயிழை மனதில் எண்ணி
அப்படி எண்ணி
பாவித்தே தோழி மாறும் பாவை முத்தாயோடு சேவித்து நடக்க நாளை சென்றுமே வாரும் என்றாரே.
அம்மா என்றாரே. ஆ.
செந்தூர் பதிதனில்.